உங்கள் தந்தை எத்தனை பேரை வேட்டையாடினார்? நாடாளுமன்றத்தில் வெடித்த பூகம்பம். ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக உயர்நீதிமன்றம் பிறப்பித்த அதிரடி உத்தரவு. வாயை மூடிக்கொண்டு இருங்கள், சபாநாயகரை வசைபாடிய பெண் எம்பி. திருகோணமலையில் பார்பிக்யூ சாப்பிட்ட 9 பேர் வைத்தியசாலையில் அனுமதி. பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து விபத்தில் சிக்கி பல மாணவர்கள் படுகாயம். யாழ் செம்மணி புதைக்குழியில் இருந்து பால் போத்தலுடன் குழந்தையின் எலும்புக்கூடு மீட்பு. இலங்கையின் செயற்கை நுண்ணறிவு அபிவிருத்திக்கு சிங்கப்பூர் ஒத்துழைப்பு. பிள்ளையான் விவகாரத்தில் முக்கிய CID அதிகாரிகள் அதிரடியாக கைது. உங்கள் தந்தை எத்தனை பேரை வேட்டையாடினார்? உங்களை எதிர்ப்பவர்களை இருக்க விட்டீர்களா? ஆகவே எம்மிடம் வாய் கொடுத்து வாங்கி கட்டிக்கொள்ள வேண்டாம் என தொழில் பிரதி அமைச்சர் மகிந்த ஜெயசிங்க நாமல் ராஜபக்ஷ எம்பியை நாடாளுமன்றத்தில் எச்சரிக்கை விடுத்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற வேலையாட்களின் வரவு செலவு திட்ட நிவாரணப்படி திருத்த சட்டம் மூலம் மற்றும் வேலையாட்களின் தேசிய குறைந்தபட்ச வேதன திருத்த சட்டம் மூலம் ஆகியவற்றின் மீதான விவாதத்தில் தொழில் பிரதி அமைச்சர் மகிந்த ஜெயசிங்க உரையாற்றிக் கொண்டிருந்த போது ராதாகிருஷ்ணன் எம்பி ஒழுங்கு பிரச்சினை ஒன்றை எழுப்பியிருந்தார். ஆனால் அதனை பெரிதாக செவிமடுக்காத தொழில் பிரதி அமைச்சர் எதிரிகளாக இருந்த சஜித் பிரேமதாச, நாமல் ராஜபக்ஷ, தயாசிரி ஜெயசேகர, நீங்கள் எல்லோரும் கொழும்பு மாநகர சபை ஆட்சியை கைப்பற்ற ஒன்றிணைந்தீர்கள், ஊடக சந்திப்புகளை நடத்தினீர்கள், எதிர்கால நண்பர்கள் ஆனார்கள் என்றும் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க இடித்துரைத்தார். இதன்போது இடையில் குறுக்கிட்ட நாமல் ராஜபக்ஷ எம்பி, ஏன் நீங்களும் எமது நண்பர்கள் தானே கூறியதனால் கோபமடைந்த தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க, நீங்கள் நல்லவர்களா? நீங்கள் படுகொலையாளிகள், வெள்ளை வேன் கடத்தல்காரர்களை பாதுகாத்தீர்கள். உங்கள் தந்தை எத்தனை பேரை வேட்டையாடினார்? சரத் பொன்சேகாவை என்ன செய்தீர்கள்? உங்களை எதிர்ப்பவர்களை இருக்க விட்டீர்களா என்றும் எம்மிடம் வாய் கொடுத்து வாங்கி கட்டிக்கொள்ள வேண்டாம் என்றும் ராஜபக்சவுக்கு பதிலடி வழங்கியுள்ளார். 2022ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 17ஆம் திகதி போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்த அப்போதைய பதில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் நாடளாவிய ரீதியில் பிரகடனப்படுத்தப்பட்ட அவசரகால சட்ட விதிமுறைகளின் ஊடாக அடிப்படை மனித உரிமை மனுக்கள் மீறப்பட்டுள்ளதாக உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. பதில் ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்கவினால் பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டத்தின் இரண்டாவது சரத்தின் கீழ் பிறப்பிக்கப்பட்ட அவசரகால சட்ட விதிமுறைகள் தன்னிச்சையானவை மற்றும் அதிகாரமற்றவை என்று மூவரடங்கிய உயர்நீதிமன்ற அமர்வின் பெரும்பான்மையான நீதியரசர்கள் தீர்ப்பளித்தனர். தலைமை நீதியரசர் முது பெர்னாண்டோ மற்றும் யசந்த ஹோதகொட ஆகிய பெரும்பான்மைய நீதியரசர்கள் இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளனர். இன்று காலை நாடாளுமன்ற நிலையியற் கட்டளை முதல் வரை இன்று காலை நாடாளுமன்ற நிலையியல் கட்டளை 21 முதல் 6 வரையான பிரகாரம் நாடாளுமன்ற அலுவல்களை தொடர்ந்து வாய்மூல விடைக்கான வினாக்களின் போது சபாநாயகரை வாயை மூடுங்கள் என்று ரோஹிணி கவிரத்ன எம்பி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் வெளியிட்டுள்ள கருத்து காரணமாக நாடாளுமன்றத்தில் கடும் சலசலப்பு ஏற்பட்டது. கேள்வியை கேட்க எம்பி 4 நிமிடங்களுக்கு மேல் எடுத்துக் கொண்டதாக சபாநாயகர் நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். அதன்போது வாயை மூடிக்கொண்டு கேளுங்கள் என்று ரோஹிணி கருணாரத்ன கூறியதால் சபையில் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. திருகோணமலையில் சுட்ட கோழி என்று அழைக்கப்படும் பார்பிக்யூ இறைச்சி உணவு ஒவ்வாமையின் காரணமாக 10 பெண்களும் 6 ஆண்களும் சிறுவர்கள் உட்பட 3 பேரும் 19 பேர் கிண்ணியாத்தல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதன்போது மூதூர் வைத்தியசாலையில் மூவரும் நிலாவளியில் இருவரும் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. செவ்வாய்க்கிழமை அதிகாலை 4 மணியிலிருந்து வயிற்றோட்டம், வாந்தி பேதி, அதிக உஷ்ணத்துடனான காய்ச்சல் போன்ற உபாதைகளினால் அவர்கள் அவதிப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை தெரிவித்துள்ளது. நோயாளிகளிடம் விசாரணைகளை மேற்கொண்ட போது அவர்கள் அனைவரும் பார்பிக்யூ இறைச்சியுடன் இரவு உணவை சாப்பிட்டதாகவும் அந்த உணவு ஒரே கடையில் வாங்கியதாகவும் கூறுகின்றனர். இந்த நிலையில் அவர்களின் உடல் நலம் பாதிக்கப்பட்டமைக்கு பார்பிக்யூ உணவுதான் காரணம் என்று வைத்தியர்களின் அறிக்கை மற்றும் பரிசோதனை மூலம் உறுதிப்படுத்தப்பட்டால் அவ்வுணவுகளை விற்பனை செய்த கடை உரிமையாளருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பெலியத்த வீரகெட்டிய வீதியில் பெலிகல்ல பிரதேசத்தில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் 16 பாடசாலை மாணவர்கள் காயமடைந்துள்ளதாக பெலியத்த போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இந்த விபத்து இன்று காலை 7:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து ஒன்றே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. காயமடைந்த 16 பாடசாலை மாணவர்களும் சிகிச்சைக்காக பெலிகல்ல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். செம்மணி புதைகுழியிலிருந்து குழந்தையின் எலும்புக்கூட்டு தொகுதிகள், ஒரு பால் போற்றியை ஒத்த போத்தல் ஒன்றும், குழந்தைகள் பால் அருந்தும் போத்தலும், ஆடைகளை ஒத்த துணிகள் என்பன அடையாளம் காணப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் நீதிமன்றத்தால் தடயவியல் அகழாய்வு தளம் இலக்கம் 1 மற்றும் இலக்கம் 2 என அடையாளம் காணப்பட்ட 2 மனித புதைக்குழிகளில் நடைபெற்று வரும் அகழ்வு பணிகள் 2025 ஜூலை 22 செவ்வாய்க்கிழமை 17வது நாளாக முன்னெடுக்கப்படுகிறது. இன்றைய அகழ்வின் போது சிறு குழந்தையினுடையது என சந்தேகிக்கப்படும் எலும்புக்கூட்டு தொகுதியுடன் மேலும் 8 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை ஒரு பால் பூச்சியை ஒத்த குழந்தையின் பாட்டிலும் ஆடைகளை ஒத்த துணிகளும் அகழ்வின் போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்னைய தினமான திங்கட்கிழமை அன்று 7 மனித எலும்புக்கூடுகளும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் செயற்கை நுண்ணறிவு அபிவிருத்திக்கு சிங்கப்பூரின் ஒத்துழைப்பை பெற்றுக்கொள்ள அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. செயற்கை நுண்ணறிவு அபிவிருத்திக்கு சிங்கப்பூரின் செயற்கை நுண்ணறிவு தொடர்பான வேலை திட்டத்தின் ஒத்துழைப்புகளை பெற்றுக்கொள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க முன்வைத்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. செயற்கை நுண்ணறிவுக்கான இலங்கை மூலோபாய கொள்கைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்கும் வகையில் பங்காண்மை மற்றும் அறிவு பரிமாற்றத்துக்கான வாய்ப்புகளை தேடி கண்டறிவதற்காக சிங்கப்பூரின் தேசிய பல்கலைக்கழகத்தின் கீழ் நடைமுறைப்படுத்தப்படும் சிங்கப்பூர் செயற்கை நுண்ணறிவு தொடர்பான வேலை திட்டத்துடன் கலந்துரையாடல் நடத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் அல்லது முன்னாள் உறுப்பினர்கள் பலரை அனுர அரசு அரச புலனாய்வு துறையின் அனுசரணையோடு குற்றச்சாட்டுகள் அடிப்படையில் கைது செய்துள்ளது. அண்மையில் முன்னாள் அரச புலனாய்வு துறையின் நிலந்த ஜெயவர்தன பணி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். தற்போது 2018 2019 ஆண்டு கால பகுதிகளில் மட்டக்களப்பு மாவட்ட புலனாய்வு அதிகாரியாக இருந்த ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு விசாரணையானது 3 வலயங்களாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இவ்வாறான கைது நடவடிக்கைகள் ஏன் முன்னெடுக்கப்படுகிறது என்ற சந்தேகங்களும் எழுப்பப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.